ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம வீட்டு வேலைகள்லாம் செய்ய போகிறோம். அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க ஒரு ஒரு வேலையாக செஞ்சிடலாம்.
ஃபஸ்ட்டு வேலை என்ன? வாசல் கூட்டுறது, தண்ணி தெளிக்கிறது.
வெட்டி ஒரு குப்பையோட இன்னும் வரல. குப்பைகள் எதுவும் இல்லை.
இங்கே இருங்க, கிழங்கு சுட்டுது அப்படியே கிடக்குன்னா அல்லலை.
குப்பை ஒன்றும் பெருசாக இல்லை, இந்த தேங்காய் இது பண்ணுறது மாதிரி தான் இருக்குது. அள்ளுங்க. செருப்பு போட்டுக்கிட்டு போயிடுறேன்.
அது நீங்கள் மழை வரும் இன்னைக்கு, அதுலேயே சரியாயிரும்.
எது?
இந்த அள்ளிட்டேன். அங்கே தண்ணி டெய்லி ஊற்றினா தான் அந்த இடத்துல செட் ஆகும்.
நான் வந்துட்டு இவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நான் வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டேன். இவங்க வரலை, வீடியோ எடுக்க வரல. அதனால் அதுக்குள்ள தண்ணியெல்லாம் நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டே வீட்டுக்கு தண்ணி, சாப்பாடு வைக்க தண்ணி. ஏன்னா இங்கே நம்ம காலையில் மட்டும் வர்றதுனால எல்லாத்துலேயும் எது எதில் இருக்கோ அது எல்லாத்துலேயும் நான் பிடிச்சி வச்சுக்கிறேன். பிடிச்சி வச்சாச்சு. கிச்சன் இப்படி தான் இருக்குது. பாத்திரமும் விளக்கிட்டேன். கிச்சனை தொடச்சி விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு வேலையை பார்க்க வேண்டியதான். இது வந்து நேற்று வச்ச ரசம், நேற்று வச்ச மீன் குழம்பு சூடு பண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். திரும்ப சூடு பண்ணணும். அப்புறம் என்ன வச்சுருக்கேன், இது வந்துட்டு பச்சரிசி எல்லாம் போட்டு உளுந்து பச்சரிசி இதெல்லாம் கொஞ்சம் மாவு இருக்குது, இது கொஞ்சம் புளிச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஊற வச்சு அப்படி மிக்சியில் அரைச்சி நம்ம கலந்துக்கிட்டோம்னா ரொம்ப புளிப்பாக இருக்காது அப்படின்ட்டு இதை அரைக்கணும். இதை நான் அரைக்கிற கேப்பெலாம் நீங்கள் போய் கடையில் பால் வாங்கிட்டு வந்துடுங்க. பால் இல்லை, அவங்க போயிட்டு பால் வாங்கிட்டு வந்துடட்டும். அதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் அரைச்சிடலாம். என்னடி தங்கம், அப்படியே வச்சுட்டு போங்க. நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு இப்போ கிச்சனெல்லாம் தொடச்சிட்டு வீடெல்லாம் கூட்டுறேன். அவங்க போய் பால் வாங்கிட்டு வந்துடட்டும். ஓகே, இன்னைக்கு கடுமையான வேலை இருக்குது, துணி துவைக்கும் வேலை. ஆனால் வானம் வந்து ரொம்ப இதாக இருக்குது. இப்போ வந்து நியூஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய ஊரில் வந்துட்டு மழைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பத்திரமா இருங்க, குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கங்க வெளியில் போகிறப்ப. நீங்களும் சேஃபாக இருங்க. எங்கள் ஊரில் இன்னும் மழை பெய்ய ஆரம்பிக்கல. ஆனால் வந்துட்டு மழை பெய்ய போகிற மாதிரி கிளைமேட் அப்படி தான் இருக்குது. பாப்பா எப்படின்ட்டு.
என்ன வேலை நடக்கிறது?
நாங்கள் வந்துட்டு சிங்க்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கழுவுறதுனால நல்லா கழுவ முடியல. இதெல்லாம் வந்துட்டு சுண்ணாம்பு போக மாட்டுது, அந்த சிமெண்டு அதெல்லாம் போக மாட்டுது, அழுக்கு கிடையாது. இதெல்லாம் தண்ணியை நிறைய செலவு பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கழுவுறப்ப நல்லா கழுவ முடியலையா, அதான் சிங்கை கழுவிட்டு இருக்கேன்.
ம் ம்.
இதெல்லாம் எப்போ மாமா போகும் இந்த சிமெண்ட் கரையெல்லாம்?
போகும் போகும் போகும்.
அதெல்லாம் கழுவிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் எப்போ கடைக்கு போயிட்டு வந்தவங்க, நான் சாப்பாடே வடிச்சிட்டேன், மாவு அரைச்சிட்டேன், கிச்சன் தொடச்சிட்டு
அங்கே தூண்டி ஒருத்தர் போட்டாராம்ல.
அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களா?
வேடிக்கை நம்ம போட்டால் மீன் வர மாட்டேங்குது. அவர் போடுறாரு இழுக்கிறாரு, சிலேப்பி மீனாக வருது. போடுறாரு இழுக்கிறாரு. இப்போ ஒரு அரை மணி நேரத்தில் அரை கிலோ பிடிச்சிட்டு வராட்டாரு.
அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்றுட்டு வந்திருக்காங்க. சாப்பாடு வடிச்சாச்சு, மாவு அரைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வாங்க போய் பைப்பா பண்ணி விடுங்க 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 விடுங்க.
பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? குப்பைமேனி கீரை. இது வந்து நம்ம ஃபேஸ் பேக் பவுடருக்கு வந்து குப்பைமேனி பவுடரை வச்சு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் நேற்று போயிட்டு அக்கா வீட்டில் வந்துட்டு அக்கா எல்லாம் பறித்து வச்சுருந்தாங்க, எடுத்துக்கிட்டு வந்தோம். இது எல்லாமே எந்த உரமும் இல்லாமல் எங்கள் ஊர் சைடு வந்து எங்கே பார்த்தாலும் எல்லா வீட்டு கொல்லையிலையும் சூப்பராக அந்த குப்பைமேனி இருக்கும். அதிகமாக கிடைச்சாலே அதோட பயன் நமக்கு தெரியாதுங்கிற மாதிரி இது நிறைய கிடக்கும். அவ்வளோ யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுதான் இது. இதில் வந்து நம்ம நிறைய மூலிகை பொருள்லாம் சேர்த்து தான் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறோம். முக்கியமாக சேர்க்கறது குப்பைமேனி தான். இது வந்துட்டு நிழல்லே காய வைக்கணும். இப்போ வெயில் இல்லை, கிளைமேட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். சரி, காத்தோட்டமாக வெளியில் இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் வதங்குனுச்சுன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் காய வச்சுருக்கேன். இது பாருங்கள், ஏற்கனவே இது காஞ்சது. இந்த இருக்குங்க. இது ஏற்கனவே ஆனால் எங்கள் அக்கா பறித்து காய வச்சுருந்ததுங்க. நல்லா இது மாதிரி வதங்கிடும், மொறு மொறுன்னு இருக்காது, இந்த மாதிரி வதங்கிடும் அது. கொஞ்சம் காய வச்சும் இருந்துச்சு, பச்சையாகவும் இருக்குது. அதை தான் காய வச்சுருக்கேன் வெளியில். அப்படியே இருக்கட்டும், காத்தோட்டமாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து தீபாவளிக்கு முன்னாடியே வந்து ஃபேஸ் பேக் ரெடியாகி ஃபேஸ் பேக் வந்து தீந்துருச்சு, ஸ்டாக் இல்லை. அந்த வீட்டு வேலைனால ரெடி பண்ண முடியலை எங்களால். ஆனால் நிறைய பேர் கண்டிப்பாக வேணும்னு கேட்டிருக்கிறதுனால இப்போ ரெடி பண்ணுறேன். மழை நேரத்தில் எப்படியாவது நம்ம காய வச்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். அப்படியே இருக்கட்டும், வாங்க இப்போ டீ குடிப்போம்.
பாருங்க, நம்மளா போட்ட கோலம்.
வாங்க. ஆனால் வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறான், ஒரு வேலையும் முடிஞ்ச மாதிரி. ஆமாம், வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்,
ம் ம்
ஒரு வேலையும் முடிஞ்ச மாதிரி இல்லை.
எடிட்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இந்த டிவி செட்டப் எனக்கு பிடிக்கலாம்ல. பேக்ரவுண்டு கலர் வேறு கலர் மாற்ற போகிறேன்.
அப்புறம் யாரு?
நான் தான் இந்த அந்த என்ன இந்த இந்த அந்த என்ன புல் தர மாதிரியே இருக்கும்ல, இப்போ செயற்கையாக இருக்குல்ல, அதை வாங்கிட்டு வந்து ஒட்டலாம்னு இருக்கும்.
ஆமா, அப்படியா? சொல்லவே இல்லையே.
கொஞ்சம் அதிகமாக வருது நம்மளுக்கு. ஒட்டடை அடிக்கணும் இப்போ. வெறும் ஒட்டடை கொஞ்சம் அதிகமாகவே வருது, அடிக்கணும்.
வரும் தான், என்ன
வரும் ஒட்டடை வரும்.
வரும் தான். ஒட்டடை வரும்,
இங்கேருந்து அது வரைக்கும்
ஒட்டடை வரும், பாம்பு வரும், பல்லி வரும், பூரா வரும்.
அது நிலாவோட தொட்டி.
ஒட்டை அடிக்கிறதுன்னா எப்படி மேலே ஏறி எப்படி அடிக்கிறது இவ்வளோ ஹைட்டுக்கு? கூரை வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம் தான். பரபரப்பாக எங்கள் வீட்டு வேலை ஆகிட்டு இருக்குது பாருங்கள்.
அக்கா
நேற்று வச்ச மீன் தானே, முந்தா நேற்று வச்சதா?
நேற்று வச்ச மீன், நேற்று வாங்கின மீன் மசாலா தடவி வச்சிருந்தேன், அதை பொரிக்கிறோம்.
ம். ஃப்ரிட்ஜை ஏமா கண்டுபிடிச்சான்னு தெரில.
4 மீன் தான், 5 மீன்.
ஃப்ரிட்ஜை ஏமா கண்டுபிடிச்சான்னு தெரில.
எல்லா வேலையுமே முடிச்சாச்சு, வீட்டு வேலை முடிஞ்சாச்சு, சாப்பாடு வடிச்சிட்டேன். ஆனால் வீடியோக்களை காமிச்சமான தெரியல எங்கடையும். மாவு பாருங்க, எங்கள் ரெண்டே இருக்கிறது போதும், அரைச்சி வச்சுட்டேன்.
ம்.
இது ரசம், மீன் குழம்பு. மீன் குழம்பெல்லாம் சூடு பண்ணிட்டு சாப்பிட வேண்டியதுதான். சரிங்கம்மா.
ம். What?
என்ன பெயிண்ட் அன்னைக்கு அடிச்சு விட்டுடுறீங்களா?
ஆமாம், அடிச்சிடணும். இப்போ அடிக்க தான் போகிறேன். சாப்பிட்டுட்டு அடிச்சு விட்ருவோம்.
ம்
எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு அரை மணி நேரம் ஆகும் அடிக்க, அவ்வளோதான்.
ஆ
அப்படியே விட்டோம்னா அப்படியே இதாகிடும்.
அடிச்சு விட்றீங்களா?
மீன் அது
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எங்கள் அமலா மேடம் வந்து மீன் பொரிச்சாங்கன்னா மன்னார்குடியிலேருந்து மானாமதுரை வரைக்கும் வாசம் வரும்.
சும்மா கம்முன்னு போங்க. அப்புறம் பாருங்க, எல்லா வேலையும் முடிச்சாச்சு. வீட்டில் வீட்டு வேலைகள் முடிஞ்சது. அதிரசம் நைட்டு சுட்டுருவோம். இப்போ ஏற்கனவே நான் சுட்டு பார்த்துட்டேன், நல்லா தான் வந்திருக்கு. சுடணும். இந்த கலங்கு காலையிலே செய்வோம்னு நினச்சேன்,
நினச்சேன், ஆனால் நினப்பு வரல.
நேரம் கிடைக்காத காரணத்தினால் செய்யலை. நம்ம ஈவினிங் செஞ்சுக்கலாம் கலங்கு. இதுதான். அப்புறம் என்ன, வாங்க எங்கள் வீட்டு பாருங்க, எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. ஆனால் கிளைமேட் ஆனால் ஒரு மாதிரி இருக்கு,
ம். சாப்பிட்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா சாப்பிட்டு தூக்கம் தான் வரும்.
தூக்கம்தான் வரும்.
ஆனால் நேற்று நைட்டு ஒரு 10 மணி இருக்கும்.
ம்
இது அது என்ன குருவி ஒரு மாதிரி வித்தியாசமாக சத்தம் போடுது தெரியுமா?
ம் ஐயோ, நேற்று ரசியாக்கா வந்து வேலைக்கு போயிட்டு இந்த வழியாக தான் போணுச்சா.
ம்.
பேசிக்கிட்டு இருந்தேன்னா அங்கே போய் பேசிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் அரை மணி நேரம் பேசிக்கிட்டு தான் போணுச்சு. அது என்ன சொல்கிறது, எட்டி புயல் வரப்போதாண்டி, கஜா புயலுக்கு இப்படி தாண்டி இருந்துச்சு, மேலையெல்லாம் கயிறு போட்டு கட்டிடுறீ கூரை மேலையெல்லாம் சொல்லுது.
ம்.
ஏன் எங்கள் வீட்டை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? இல்லடி மாமட்டம் இல்லையில, பயமாக இருக்குல்ல, ஏதாவது முன்னேற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கேனே, என்னை பயமுறுத்திட்டு போணுச்சு நைட்டு ரசியாக்கா. ஆனால் புயல்லாம் வரல. யாரு
வந்தாலும் நம்ம அழகு எல்லாம் தாங்கும் தாங்கும் தாங்கும்.
தங்கம்மா
அதெல்லாம் எந்த ப்ராப்ளம்.
இயற்கைக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் சவால் விடக்கூடாது. அது நினச்சிச்சுன்னா என்ன? ஏன் சித்தி ஆ வர்றேன், நான் மத்தியானமாக வர்றேன். ஆ வாங்க பிடுங்கி அங்கே வாங்க. சித்தி நம்ம பக்கத்து வீட்டு சித்திக்கு வந்து கீரை பிடுங்கி கொடுப்போம் வாங்க. இங்கே வந்துட்டு நம்ம வீட்டில் போட்டிருக்க செடியில் நம்ம பகிர்ந்துக்குவோம். சித்தி வாழைக்கட்டையெல்லாம் பேத்துட்டு வந்து நம்மளை போட சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் உள்ளதை அவங்களுக்கு கொடுப்போம், அவங்க வீட்டில் உள்ளதை நமக்கு கொடுப்பாங்க.
அந்த உங்கள்கிட்ட ஆடுவாதான் ஆடு பார்த்தோன்னா வரத்து விடாம இருக்க மாட்டான்.
ஆடு அதான் சித்தி, என்ன சித்தி பண்ணுறது?
அட கடவுளை,
எங்க மொட்டை இது விட இருந்தா அதுவும் எல்லாம் மொட்டை மொட்டையாக இருக்குது. ம் ம்
நல்லா கீரை இருந்துச்சு, இந்த மாதிரி பண்ணி கிடக்கு
ஆடு இவ்வளோதான். இது வேலி போட்டால் தான் வரும், இல்லைன்னா அதுக்க மாட்டேன்.
வேலையை. அம்மா
என்ன பண்ணுறது?
நல்ல கீரை இருந்துச்சு, இப்படி ஆட்டோவில் விட்டு மேய்ச்சி இப்படி கிடக்கு.
ம் நல்லா அதான் சித்தி ஆடுதான்.
அது வந்து வெட்டிக்கிட்டு வந்து இந்த இதில் போட்டு கொடுப்பா ரெண்டு பக்கமும் வாய்க்கா வரத்தில்.
அதான் அதான் அதான்
பிடிக்குமா ஓரத்தில் ஊனி விடுமா அந்த சேத்து தண்டியில்.
ம் சேப்பு தண்டையா சித்தி?
ஏன்னா நல்லா கீரை நல்லா இருக்கும்.
ம் வதக்கி வச்சுக்கலான்னு சொன்னாங்க, அக்கா தான் சொன்னாங்க வதக்கி வச்சுக்குவோம் அப்படின்னு.
அதான் வரைக்கு தான் வரைக்கும்
ம்
அதான் இந்த ஓரத்தில் பிடிங்கி விடுவோம்.
ம் ம் ம்
பிடிங்கி பிடிங்கி ஊனி வைங்க.
ம்
இதெல்லாம் பிடுங்கி அந்த வரைவுசெல்லாம் ஊனிங்கனாக்கா நல்லாயிருக்கும். தண்டு
ம்
ம்
நல்லா பெருசு பெருசாகவும் வரும், வரைக்கும் யூஸ் ஆகும், குழம்பு வைக்கிறதுக்கும் தண்டு யூஸ்
விதைக்கிறது. ம்
ம்
ஆகும்.
ம்
சரி சரி. மணி 10 மணி ஆயிடுச்சு. நாங்கள் வேலை முடிஞ்சு சாப்பிட்றப்ப மணி இப்போ கரெக்டாக மணி 10. சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் காலை சாப்பாடு என்னென்னா சாப்பாடு, ரசம், மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே நேத்தி வச்சது. இன்னைக்கு காலை சமையல். எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு எல்லாமே பழசாவே சாப்பிட்றோம். சோறு மட்டும்தான் சுட சுட வடிச்சிருக்கேன், பாக்கி எல்லாம் பழசு தான். மதியத்துக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு முத நாள் உள்ளதையே சூடு பண்ணி அப்படியே நாங்கள் சாப்பிட்டுக்க போகிறோம். என்னம்மா அமைதியாக இருக்கீங்க?
மீன் வருது வாங்கலை.
ஏன் 2 வாரம் கழிச்சு இப்போ தான் மீனாக வாங்கணும். அப்படியே இதையே சொல்லாதீங்க. நான் இனிமேல் மீனே வாங்க மாட்டேன்ப்பா. நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நான் செய்கிறேன். எதுவுமே இனிமேல் செய்ய மாட்டேன்ப்பா நான்.
வாங்க மாட்டேன்னு தான் சொல்கிறேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டேறியே. ம் பொரிச்ச மீனை சாப்பிடாத சாப்பிடாதன்னு சொல்கிறேன். குழம்பு மட்டும் வை, பொரிச்ச மீன் வைக்காத இதை சொல்கிறேன்.
அது எனக்கு
அந்த எண்ணெயோட கலக்கி அடித்தாதான்
பிடிக்குது.
நல்லா எண்ணெயை ஊற்றி நல்லா சொத சொத சாப்பிட்ணும்.
இல்லைம்மா, அப்படிலாம் இல்லைம்மா. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு அம்மா நான் வேலைக்கு போகிறேன்.
அப்புறம் ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு, அதுக்கு ரிப்ளை பண்ணிக்குவோம்.
ம் என்ன? ம்
எப்போ பாருங்கள் அந்த கிச்சனை காட்டுறீங்க, இல்லைன்னா இந்த சோபாவை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்கள் வீட்டில் அதான் இருக்குது, தான் காமிக்க முடியும்.
நம்ம இடம் வந்து மெயினாக கிச்சனை காட்டுவோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
இல்லைன்னா இந்த இடத்த உட்கார முடியாது, வேற எங்கேயும் உட்கார முடியாது.
உட்கார முடியாது. நாங்கள் இதுதான் வாக்கு, இப்படிதான் எப்போதும் உட்காருவோம்.
ம். இதுதான் வாகு.
அதனால இப்படியே உட்காந்துடுறது. சோபாவுக்காக உட்கார்றது இல்லை, இங்கனே உட்காந்து இப்படி டிவி பார்ப்போம், அப்படி பேச யார் வர்றது போகிறது.
ம்.
இதுதான் வாகு.
பாருங்க, இந்த சைடு உட்காந்துக்கிட்டு இப்படி டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவோம் அப்படியே.
ஆமாம், அங்கே கிச்சனுக்கிட்ட அங்கே உட்கார முடியாது, ரொம்ப குறுகிய இடம் தான் அங்கனே.
அதனால அந்த வாகு அப்படியே உட்காந்துக்கிறது. அது எனக்கு. ம்.
அது வெளியிலையும் நாங்கள் வெளியில வச்சு நான் சாப்பிடல.
இல்லை, அவங்க நம்ம மற்ற வீடியோ பார்க்கல போல. எவ்வளோ கொல்லை வயல் கொல்லை அது இதுன்னு காட்டுறோம்.
ம். ஓ அப்படியா?
நம்ம வந்து வெறும் வயலாகவே காட்டிட்டு இருக்க முடியாதுல்ல எல்லா வீடியோலையும்.
ஆமாம், கலந்து கலந்து தான் காமிக்க முடியும்.
கலந்து கலந்து தான் இது பண்ண முடியும்.
இன்றைக்கி நான் வேலைக்கு போக போகிறேன். உங்களுக்கு அடுத்த வீடியோ நான் வேலைக்கு போகிற வீடியோ தான் வரும்.
ம்.
Super video. இதுதான் எங்கள் வீட்டு வேலை காலையிலேருந்து நாங்கள்.
அடுத்து பெயிண்ட் அடிக்கணும்.
அடுத்து வந்து இவங்க, நான் வந்து வெளில போகிறேன், அவங்க தான் பெயிண்ட் அடிப்பாங்க. அது நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இதோட அம்மாலாம் அந்த வீடியோலேருந்து வெளியில் போக போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். நான் சாப்பிட்டுட்டு வெளில போகிறேன், அவங்க சாப்பிட்டுட்டு பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. மாமா, ஓ கிளைமேட் செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது எங்கள் ஊர். இப்போ மாமா என்ன பண்ணுறீங்க?
ம். ரொம்ப நாளாக இது இப்போ பாத்ரூம் பெயிண்ட் அடிக்காம கிடக்கு.
நம்ம வந்து புது வீடு பழைய வீடாகிடுச்சு. ஆனால் நாங்கள் இன்னும் பாத்ரூமுக்கு பெயிண்ட் அடிக்காமல் இருந்தோம். இன்றைக்கி தான் அடிக்க போகிறோம். பெயிண்டர் வந்துட்டு பிஸியாக இருந்தார், இன்றைக்கி தான் அவைலபிளாக இருந்தாங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி தான் அடிக்கிறோம் பெயிண்ட்.
தண்ணி நிறைய ஊற்றிட்டானோ.
ஆமாம், கையில் அவ்வளோவா ஒட்டலையே. மழை மதியமெல்லாம் மழை பெஞ்சுது. இப்போ இப்படி தான் இருக்குது எங்கள் ஊர்.
இது வந்து ஒயிட் சிமெண்ட்டு.
ஒயிட் சிமெண்டாமா?
ஒயிட் சிமெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு. புது சவுத்துக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் தான் அடிக்கணும்.
ஓ, இது வந்து ஒயிட் சிமெண்ட்டு. இது கொஞ்சம் நாங்கள் வச்சுருந்தோம், அது கொஞ்சம் கட்டியாயிடுச்சு. அதை தான் பொறுக்கிட்டு இருக்காங்க வேறு. இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாங்கினது 5 கிலோ கவர் கொஞ்சம் இருந்துச்சு, அதை கொட்டினாங்க போல் கட்டியாயிடுச்சு. இது 3 கிலோ இப்போ வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அது ஏதாவது பாருங்க, என்ன சவுத்தில் பெயிண்ட் அடிக்காம ஒரு தனியாக தெரிஞ்சிச்சுல. கரெக்டாக தான் இருக்குங்க. ம். என் ஹெல்ப் எதுவும் தேவைப்படுதா உங்களுக்கு?
ஹெல்ப்பு பத்தல மேடம்.
துண்டு தாங்க, துண்டு கேட்டீங்க.
கொண்டு
மழை பெஞ்சிருக்க காரணத்தினால் பூச்சி வரும். இல்லைனாலும் அவங்க கவனமாக தான் இருப்பாங்க. பாம்புக்கெல்லாம் எங்களுக்கு பயம். அதனால் முன் ஏற்பாடுகள்.
இதை வச்சு அடித்தாலே ஒடிஞ்சிருது பாரு.
உடச்சி விடுங்க. Very good. கையோட பெயிண்ட் அடிச்சுட்டு அந்த சுண்ணாம்பு கவருது சாக்கெல்லாம் எடுத்துருங்க.
நீ எடுப்பா, அப்புறம் நான் தான் எடுக்கணும்.
யார் சொன்னது?